பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய நமக்கு ஆல்பம் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், டிஎலுடைய குழுக்கள் தான் இன்றைக்கி இருக்குது. இந்த டிஎலை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னமா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுக்குறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் கணக்கு நம்ம கணக்கோட மேட்சும் மேட்ச் ஆகும் பட்சத்தில் கண்டிப்பாக நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரி, இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படியெல்லாம் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபத்தி ஆறுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு டிஎல் உடைய இருபத்தி ஆறாவது ட்ரா போய்ட்டுருக்கு. அது போக போன வாரம் அறுநூற்றி பன்னெண்டுன்னு ஒரு நம்பர் அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி வந்து டிஎல் உடைய நமக்கு இருபத்தி ஆறாவது ட்ரா. சரியா, இதெல்லாம் நம்ம ஓவரால் கனெக்ட் பண்ணிட்டு தான் நமக்கு இன்றைக்கி இன்னும் என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்னமா நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறத பார்ப்போம். இதில் வந்து ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதே மாதிரி நானூற்றி இருபத்தி நாலு, நானூற்றி ஐம்பத்தி எட்டு, நானூற்றி ஐம்பத்தி ஒன்று, அறுநூற்றி பதிமூணு, அறுநூற்றி பன்னெண்டு இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் நம்ம கணக்கு ரொம்ப மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய டியர் யாராவது நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அபவுட் பேஜ்லேயும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு கம்யூனிட்டி டேப்லேயும் நம்ம கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மூணு நேரமும் உங்களுக்கு அதில் வந்து நமக்கு ஷோ வரும் கண்டிப்பாக. சரியா, ஓகே. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ஓல்டு ரிசல்ட்லேருந்து ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நானூற்றி இருபத்தி ரெண்டு, இது ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் நானூற்றி ஐம்பத்தி எட்டு, அதுக்கப்புறம் நாலு அஞ்சு அஞ்சு ரெண்டு நம்பரும் சேர்ந்து மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதிமூணு, அறுநூற்றி பன்னெண்டு, இதில் ரெண்டு நம்பருமே தொடர்ச்சியாக நமக்கு ரெண்டு ரெண்டு நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. அது மாதிரி மறுபடியும் ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரியா, அதே மாதிரி நம்மளுடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி வீடியோஸ் நாளைக்கு வராது. ஏன்னா கொஞ்சம் உடம்பு சரி சரியில்லை, அதனால் நம்ம போட முடியாது. காலையில் ஆறு மணிக்கு குளிராக இருக்குது, எந்திரிக்க முடியாது, கொஞ்சம் உடம்பு சரியில்லை. நம்ம அடுத்த நாள் பார்க்கலாம். சரியா, அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்க்குற முடியும். பெண்டிங் நம்பர் பார்த்தலாம். ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். நான் ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்கிறதா நமக்கு இன்றைக்கி வந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேட்டர்ன் வைஸாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் ரெண்டு நம்பர் மேட்ச் ஆகிருந்தது. இதில் வந்து நமக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு, அதாவது ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இந்த ட்ராவில் வந்து அடிக்கப்பட்ட நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு ஏழாம் நம்பர் கொடுத்தாங்க இல்லையா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு ஒன்பது ஆறு இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நீங்கள் எடுத்துங்க. அதாவது ஏழு ரெண்டு அதுக்கப்புறம் ஒன்பது ஆறு இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து இந்த பேட்டர்னே நமக்கு மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்கும். பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால இந்த மாதிரி பேட்டர்னை மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் அந்த மாதிரி கூட மேட்சாக இருக்கும், நிறைய சான்சஸ் இருக்கும். சரியா, மேட்ச் ஆகிறக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. கணக்கு பொறுத்தா வருதான்னு பாருங்கள். அடுத்து நமக்கு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு தொடர்ச்சியாக பெண்டிங் நம்பர் தான் வந்துக்கிட்டு இருக்குது. நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டாம் நம்பரு, அதே மாதிரி அஞ்சாம் நம்பர், மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் அதெல்லாம் பெண்டிங்லேருந்து வந்துச்சு. அதுக்கு மொதல் நாள் நாலாம் நம்பர் பெண்டிங்லேருந்து வந்துச்சு. இன்றைக்கி வந்து நமக்கு மறுபடியும் எட்டாம் நம்பர் சி போர்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாளுக்கு மேலே பெண்டிங்கில் இருந்துச்சு. அது நமக்கு இன்றைக்கி வந்துச்சு. அது மாதிரி ஒவ்வொரு நாளும் பெண்டிங் நம்பர் எடுக்க எடுக்கிறாங்களா, நாளைக்கு ஏதாவது பெண்டிங் நம்பர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம நேற்று எஸ்எஸ் சொன்ன மாதிரியே நமக்கு ட்ரா நம்பரே வந்து நமக்கு நானூற்றி தொண்ணூற்றி மூணு, அந்த நானூற்றி தொண்ணூற்றி மூணுலேருந்து தொண்ணூற்றி மூணுங்கிற நம்பர் நமக்கு அழகாக கொடுத்துருந்தாங்க இன்றைக்கி வின்னிங் நம்பராக. அது மாதிரி தான் நான் எப்போயுமே எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் ஆடுவாங்க, அதை கணக்கு வச்சுருக்கிறோம், அதான் வருது. அதே மாதிரி A board B board C board பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் பத்தொம்பது நாளாக இருக்குது, பி போர்டில் நாலு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு இருபது நாளாக இருக்குது. இதுவே நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் தான். அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும், ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒன்பது, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு. இதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? நாளையோட சேர்த்தா ரெண்டு போர்டு ஆயிரும். பட் இப்போதைக்கு ஒரு போர்டு தான் பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து ரெண்டாம் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு எண்பத்தி ஆறு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து நமக்கு ஒன்பது நாளாக இல்லை, நமக்கு நேற்று வந்துருந்துச்சு. மூணாம் நம்பர் வந்து நமக்கு நேற்று கிடச்சிது, இன்றைக்கி நமக்கு கிடச்சிது. அப்போ நமக்கு இதுலேயுமே ஒன்று ஜீரோ, இதுலேயும் ஒன்று, சரியா? அது மாதிரி தான் வந்திருக்கு. அதே மாதிரி நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் இருபது நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் வந்து முப்பத்தி மூணு நாளைக்கு மேலே பெண்டிங்கு. ஆல்மோஸ்ட் இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. பட் நாளைக்கான பெண்டிங் நம்பர் இது மாதிரி மேட்ச் ஆகாதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் அறுபத்தெட்டு நாளாக ஏ போர்டில் பெண்டிங்கு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் பத்து. இதுவும் ஆல்மோஸ்ட் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுவாங்க. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பத்து, சி போர்ட்லையும் நமக்கு பத்து தான். சரிங்களா? அப்போ ஆறாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் நிற்கிது. இந்த ட்ராவில் நமக்கு எதெல்லாம் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்கோ அதெல்லாம் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற கணக்கில் தான் நாம கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று, இதுலேயும் ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் மூணு, சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஜீரோ, இன்றைக்கி வந்துருச்சு, இருபது நாளாக இருந்தது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் பதி பதினாலு, சி போர்டில் வந்து நமக்கு நாலு. அடுத்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் வந்து பத்து, சி போர்டில் ரெண்டு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. ஆல்மோஸ்ட் இந்த நம்பரை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணிக்க அதிகமான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. இன்றைக்கி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும்னா எனக்கு இதுலேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. ஆறு நாலு எட்டு இது மாதிரி எதுவும் நம்பர் வச்சிருக்கீங்கன்னா பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு இன்றைக்கி நானூற்றி அறுபத்தி அஞ்சு, அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு, ஐநூற்றி எண்பத்தி ஆறு, நானூற்றி எண்பத்தி அஞ்சு, எட்நூற்றி அறுபத்தி நாலு, அறுநூற்றி நாற்பத்தி எட்டு, எட்நூற்றி அறுபத்தி அஞ்சு, நானூற்றி எண்பத்தி ஆறு, அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு, எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு. சரியா? இந்த மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஆறு அறுபத்தி அஞ்சு அறுபத்தி அஞ்சு ஐம்பத்தி எட்டு எண்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு நாற்பத்தி எட்டு எண்பத்தி அஞ்சு அறுபத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறு எண்பத்தி ஆறு நாற்பத்தி அஞ்சு அறுபத்தி நாலு இந்த மாதிரி தான் வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிற கணக்கிலே கொண்டு வரோம். உங்கள் கணக்கு நம்ம கணக்கோட மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதான் என்னோட நம்பராக இருக்குது. உங்களுக்கு ஏதாவது நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் இப்படி மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், அதிகமான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு ஏழு ரெண்டு ஒன்பது ஆறு இந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறப்பையும் இன்னும் கூட ஸ்ட்ராங்கான வின்னிங் வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கும். என்னுடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொண்டு வருவோம், ஏனோ தானோ கொண்டு வர மாட்டோம். என்னோட கணக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ரெண்டு நம்பர் பெண்டிங்லேருந்து ஏதாவது மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கு கொண்டு வரோம். அதுவும் டிஎல்லை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் எடுப்பாங்கங்கிற கணக்கு தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் ஆகணும். சரியா? அப்போ இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க? பெரிய நம்பருங்க தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய நம்பர் தான். இந்த தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு பெரிய நம்பராக இருக்கும்போது பட் இதுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஆல்டர்னேட் நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு ஒன்பதுக்கு நாலு வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒன்பதாம் நம்பருக்கு நாலு நம்பருங்கிறது அதிகபட்சமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு ஒன்பதுக்கு நாலு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், மூணாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கும் ஆல்மோஸ்ட் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மூணு போர்டுக்குமே, அதாவது மூணுக்கு நாலு, ஒன்பதுக்கு நாலு, மூணுக்கு நாலு, எட்டுக்கு நாலுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அது போக ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு நம்பர் வந்து ஆறாம் நம்பர். ஏன்னா ஒன்பதுக்கு ஆறுங்கிறது என்றைக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான், அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா ஒன்பதாம் நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் வந்து நமக்கு ஏதோ ஒரு நாலாம் நம்பருங்கிறது வந்துடும், ஆறாம் நம்பரும் நமக்கு அழகாக வரும். அந்த மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரலாம். மூணுக்கு ஆறு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான். ஆல்மோஸ்ட் நமக்கு இந்த மூணு போர்டுக்குமே ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். எனக்கு வருது கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. அது போக நமக்கு இன்றைக்கி நூற்றி இருபத்தி ஆறுங்கிற ட்ரா நம்பர் இருக்குது, ட்ரையல் நம்பர் இருக்குது. அது போக இருபத்தி ஆறுங்கிற ட்ரா நம்பர் இருக்குது. அது போக நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் அறுநூற்றி பன்னெண்டு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி ஒரு வேளை ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் அதிகமாக இருக்கலாம். ப்ளஸ் அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் அதே தான், ஒன்பதுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான். அதே மாதிரி மூணுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான். அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறதும் பெட்டரான சாய்ஸ், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ப்ளஸ் அது போக எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் நமக்கு வந்தால் திரும்ப சி போர்டிலே வர வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் ஒரு சில நம்பர்கள் காமிக்குது. பட் அது உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். எனக்கு வந்து நான் பி போர்டில் தான் கொடுத்துருக்கேன். பட் இருந்தாலும் உங்களை குழப்பக்கூடாதுங்கிறக்காக தான் நம்ம பி போர்டில் கொடுத்துருக்கேன். மற்றபடி எட்டாம் நம்பர் அங்கேயே வரக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தெரியுது. பட் அப்படி வருதா இல்லையான்னு நமக்கு தெரியல. சரியா? அதனால் உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். நமக்கு ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியாமல் அதை நான் போட்டு உங்களை குழப்பக்கூடாது. உங்களுக்கு யாருக்காச்சும் சி போர்டில் எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.